இளைஞர்களின் குரல் எபிசோட் 12. கடைசி நிமிடம் வரை காத்திருக்க வேண்டாம், திட்டமிடலின் முக்கியத்துவம். வணக்கம் நண்பர்களே, நான் DrUmaKarunakaran. இளைஞர்களின் குரல் பாட்காஸ்டின் இந்த எபிசோடிற்கு உங்களை வரவேற்கிறேன். போன எபிசோட்ல தற்சார்பு மற்றும் கூட்டமைப்பு பற்றி பேசினோம். அதற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு ரொம்பவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. இந்த வாரம் ஜென் இசட்டின் மன அழுத்தத்திற்கு ஒரு மிக முக்கிய காரணம் பற்றி பேச போறோம். அதுதான் கடைசி நிமிடம் வரை எல்லா வேலைகளையுமே தள்ளி போடுவது அல்லது Procrastination. அப்புறம் செஞ்சுக்கலாம், இன்னும் நிறைய நேரம் இருக்கு, கடைசி நிமிஷம் பவர்ல செஞ்சா நல்லா வரும். இந்த காரணங்களை சொல்லி பல முக்கியமான வேலைகளை நாம தள்ளி போடுறோம். ஆனா கடைசி நிமிஷம் நெருங்கும் போது ஒரு பயம், பதற்றம், மன அழுத்தம் இது எல்லாத்தையுமே நாம அனுபவிக்கிறோம். இந்த பழக்கத்தை எப்படி சரி செய்யறதுன்னு ஆழமா பேச போறோம். வாங்க இந்த விவாதத்தை ஆரம்பிப்போம். நம்மள பலரும் ஒரு வேலையை தள்ளி போடுறதுக்கு பல காரணங்களை சொல்றோம். சில சமயம் அந்த வேலை நமக்கு பிடிக்காது, சில சமயம் அந்த வேலை ரொம்ப பெருசா இருக்கும், என்னால இதை செய்ய முடியுமான்னு ஒரு பயம் வரும். ஒரு சிலர் ஒரு வேலையை சரியான முறையில செய்யணும்னு நினைச்சு ஆரம்பிக்கவே மாட்டாங்க. இப்படி ஒரு சின்ன வேலையை கூட மனசுல ஒரு பெரிய சுமையா மாத்திக்கிறாங்க. உதாரணத்திற்கு ஒரு மாணவன், அவனுக்கு ஒரு பெரிய அசைன்மெண்ட் இருக்கு. கடைசி நாளுக்கு ஒரு வாரம் முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு செல்போன்ல ரீல்ஸ் பார்ப்பான். கடைசி நேரம் வரைக்கும் மனசுல அந்த அசைன்மெண்ட் பத்தி ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அசைன்மெண்ட்டை செய்யும்போது ஒரு பதட்டம், தூக்கம் கெட்டு போகும். ஒரு வேளை அந்த அசைன்மெண்ட் சரியான தரத்தில் இல்லாம போகலாம். இப்படி தள்ளி போடுறதால மன அழுத்தமும் வேலை நேரமும் பாதிக்கப்படுது. இன்னொரு பெரிய பிரச்சனை, ஒரு வேளை நம்ம அந்த வேலையை சரியான நேரத்துல முடிச்சிருந்தா நமக்கு ஒரு பெரிய திருப்தி கிடைச்சிருக்கும். ஆனா அந்த சந்தோஷம் கிடைக்காம போயிடுது. ஒரு வேளை அந்த வேலையில ஒரு சின்ன தப்பு இருந்தா கூட அதை சரி செய்ய நமக்கு நேரம் இருக்காது. சரி, இந்த பழக்கத்தை நாம் எப்படி சரி செய்யறது? நம்ம ஒரு சில விஷயங்களை பின்பற்றலாம். முதலாவது, பெரிய வேலைகளை சின்ன சின்னதா பிரிங்க. ஒரு பெரிய அசைன்மெண்ட் இருந்தா அதை ஒரே நாள்ல முடிக்கணும்னு நினைக்காதீங்க. முதல்ல அதுக்கு ஒரு தலைப்பை தேர்ந்தெடுங்க. அப்புறம் அதுக்கு தேவையான விஷயங்களை சேகரிங்க. அப்புறம் அதை எழுத ஆரம்பிங்க. இப்படி ஒவ்வொரு வேலையையும் சின்ன சின்ன வேலையாக மாற்றி சீக்கிரமாகவே அந்த சின்ன சின்ன வேலைகளை முடிக்கும்போது அந்த பெரிய வேலை சீக்கிரமாகவே முடிந்துவிடும். இப்படி ஒவ்வொரு வேலையையும் சின்ன சின்ன இலக்குகளாக மாற்றும்போது அது சுமையாக இல்லாமல் எளிதாக இருக்கும். ஒவ்வொரு சின்ன இலக்கை முடிக்கும் போதும் நமக்கு ஒரு திருப்தி ஏற்படும். இரண்டாவது, ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்க. ஒரு வேலையை எப்போது செய்ய போகிறோம் அப்படின்னு முடிவு செய்யாதது தான் நம்ம பல நேரங்களில் அதை தள்ளி போட காரணமாக அமைகிறது.
நாளை காலை 4 மணி முதல் 5 மணி வரை இந்த வேலையை செய்வேன்னு ஒரு திட்டத்தை உருவாக்குங்க. ஒரு பிளானை பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய மூளைக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். மூன்றாவது, சின்ன சின்ன வெற்றிகளை பாராட்டுங்க. அதாவது செலிப்ரேட் ஸ்மால் ஸ்மால் விக்டரிஸ். ஒரு வேலையை ஆரம்பிப்பதே ஒரு பெரிய வெற்றி தான். ஒரு டாஸ்கை முடித்ததும் உங்களுக்கே ஒரு சின்ன பரிசை கொடுத்துக்கோங்க. இது தொடர்ந்து வேலை செய்வதற்கான ஒரு இன்ஸ்பிரேஷனை கொடுக்கும். நண்பர்களே, ஒரு வேலையை பிளான் பண்ணுவது என்பது உங்களுடைய சுதந்திரத்தை குறைப்பது அல்ல. அது உங்களுடைய நேரத்தையும் வாழ்க்கையையும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்வது தான். சரியான திட்டமிடல், அதாவது பிளானிங், மன அழுத்தத்தை குறைப்பதுடன் உங்களுடைய வேலைகளின் தரத்தையும் அதிகரிக்கும். The standard of work will also get improved. இந்த அத்தியாயம் உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். தள்ளி போடும் பழக்கத்தை எப்படி சமாளிப்பீங்க? Procrastination எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணுவீங்க? உங்களுடைய திட்டமிடல் முறைகள் தான் என்ன? நம்ம சமூக வலைத்தள பக்கமான YouTube பேஜில் இளைஞர்களின் குரல் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பயணத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது DrUmaKarunakaran. நன்றி.